இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைனில் வந்து சைட் பொக்கெட் மற்றது நிறைய பொக்கெட் வச்ச மாதிரி பெகி ஜீன்ஸ் இருக்குது. ஸோ இது என்ன மாதிரின்னு பார்ப்போம். சரியா ப்ரைஸு அஞ்சு ஒரு நல்ல ஒரு கலர் ஒன்று இருக்குது, இதை காட்டுங்க. இது என்ன மாதிரி?
எல்லாமே பகி தானண்ணா, ஃபுல் பகியாக வரும்.
ஓகே.
இதெல்லாம் மூவாயிரத்தி எழுநூறுவா போட்டிருக்கோம் ஆஃபர்.
ஆ மூவாயிரத்தி எழுநூறுவா வருது.
ஆஃபரில் மூவாயிரத்தி எழுநூறுவா போடுறோம்.
இந்த தீபாவளிக்காண்டி தான் இந்த டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க என்ன?
இதில் ஓ இதுலேயே நல்ல கலர்ஸ் எல்லாம் இருக்குண்ணா.
இங்கே பாருங்கள், சிப் வச்ச மாதிரி எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, சிப் வச்ச மாதிரி எல்லாமே இருக்குது.
இது ஒரு அஞ்சு கலர்ஸ் வரும், அஞ்சாறு கலர்ஸ் வரும். வந்து பார்த்து நேராக பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ
இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் சைஸ் வரும்.
ஆ இதே கலர்ஸ்லேயே வேறு மாடலும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது வேறு மாடல் உண்டு, அதே மாதிரியே வேறு மாடல். மெட்டீரியல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இது எல்லாமே மூவாயிரத்தி எழுநூறுவா என்ன?
எல்லாமே மூவாயிரத்தி எழுநூறுவா.
நீங்கள் என்ன எடுத்தாலும் என்ன ஜீன்ஸ் எடுத்தாலுமே மூவாயிரத்தி எழுநூறுவா எல்லாமே போட்டு தர போகிறாங்க.
இப்படி
பிளேன்லேயும் இருக்கு என்ன?
ஓ இது பிளேனில் வந்து இருபத்தெட்டுலேருந்து நாற்பது வரைக்கும் சைஸ் வரும். இதுவும் பகி மாடல் தான், பகி பிளேனாக வரும்.
ஆ இரு இதுவும் பேகி மாடல் என்ன? ஓகே, பிளேனாக வரும்.
இதுலேயும் இருபத்தெட்டுலேருந்து இது நாற்பது வரைக்கும் சைஸ் வரும்ண்ணா.
ஆ
இந்த மாடல் நாற்பது வரைக்கும் சைஸ் வரும்.
ஓகே, கொஞ்சம் சைஸ் கூடினாக்கள் எதிர்பார்ப்பாங்க.
பிளேன் பகி
ஸோ அவங்க வந்து இதை எடுக்கலாம். நாற்பது மட்டும் சைஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஷோர்ட்ஸ் ஐட்டம் இருக்குது. ஸோ இது என்ன மாதிரி?
ஷோர்ட்ஸ் எல்லாமே ஆயிரம் தான்.
ஆ ஷோர்ட்ஸ் எது எடுத்தாலுமே ஆயிரமா?
இதுலேருந்து இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் சைஸ் வரும்.
ஆ இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி நாலு மட்டும் சைஸ் இருக்குது.
இதில் எல்லாத்துலேயுமே இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் சைஸ் வரும். எல்லாமே ஆயிரம் தான்.
எல்லாமே ஆயிரம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆ ஆ ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஷோர்ட்ஸ் எடுத்தாலுமே ஆயிரம்.
வேறு வேறு கலர்ஸ் எல்லாம் இருக்குது, கலர்கள் இருக்குது, பார்க்கலாம். எப்படி கலர், இப்படி கலர்,
பிங்க் கலர் எல்லாமே இருக்குது. இங்கே ஆஷ் கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது.
ப்ளூ ப்ளூ.
நீங்கள் இதில் வந்து எது எடுத்தாலுமே ஆயிரம். நீங்கள் வேலைக்கு வந்து எடுத்துருங்க, பிறகு ஸ்டொக்கு அதில் இல்லாமல் போயிடும். பார்த்தீங்கன்னா ஆ இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி நாலு மட்டும் சைஸே இருக்குது அந்த ஷோர்ட்ஸுக்கு.
இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் சைஸ் வரும்.
இங்கே பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு ஏதோ ஒன்று போட்டு வச்சுக்கிறாங்க. என்ன ப்ரோ இது நூறுரூவாய்க்கு போட்டு வச்சுக்கிறீங்க?
நூறுரூவாய்க்கே சின்ன கலர் ஷர்ட் ஒன்று இருக்கணும்.
ஆ சின்ன கலர் ஷர்ட் வந்து நூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்களா?
இதில் ரெண்டு கலர்ஸ் வரும்.
ஆ
அதாவது ஒரு வயசுலேருந்து ஒரு ஆறு வயசால் போடக்கூடிய அளவு ஷர்ட் வரும்.
ஆ ஒரு வயசுலேருந்து ஆறு வயசு.
ஆறு வயசால் போடலாம்.
ஆ நூறுரூவா வரும்.
நூறுரூவா வரும்.
பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தேவையான கலர்ஸ் இருக்குது. பிங்க் கலரும் க்ரீன் கலரும் தான் இருக்குது என்ன?
ஓ ரெண்டு கலர்ஸும் தான் இருக்குது.
ஆ
சைஸ் இருக்குது. அதாவது ஒரு வயசுலேருந்து ஆறு வயசு வரைக்கும் போடலாம்.
ஆறு வயசு மட்டும், ஒரு வயசுலேருந்து ஆறு வயசு மட்டும் போடலாமா ஷர்ட்?
ஆனால் ரெண்டே ரெண்டு கலர் தான் இருக்குது.
ரெண்டு கலர்ஸ் இருக்குது.
ஓ ஸ்டொக் இருக்காண்ணா, கணக்கு கணக்கு ஷர்ட் இருக்குது, வந்து வருமா.
ஆ ஆ நிறைய ஷர்ட் இருக்குது. இந்த வாலி ஃபுல்லாகவே ஷர்ட் இருக்குது பாருங்கள். நூறுரூவா. சீக்கிரமாக வாங்க. சீக்கிரமாக வந்து உங்களோட சின்ன உங்களோட பிள்ளைகளுக்கு வேண்டி கொடுங்க. இல்லாட்டி யாரையும் கிஃப்டாக கொடுக்குறனால எடுத்து வச்சு கிஃப்டாக கொடுக்கலாம். ஏன்னா இந்த ப்ரைஸுக்கு யாருமே தர மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அஞ்சூறுவான்னு ஒன்று போட்டிருக்காங்க ஜீன்ஸ் உண்டு. இந்த ஜீன்ஸ் என்ன மாதிரி?
இது நீங்கள் ஆஃபீஸுக்கு கூட இந்த ஜீன்ஸ் யூஸ் பண்ணலாம்.
ம்
பாருங்க, ஸ்ட்ரெச்சபிள் நல்லா பாவிக்கக்கூடிய மெட்டீரியல்.
ஓகே.
ஆயிரத்தி அஞ்சூறுவான். இதில் ஒரு ஆறு கலர் வருமாண்ணா.
ம்
இதில் இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் சைஸ் இருக்குது.
ஆ இதில் இருபத்தெட்டுனா முப்பத்தி ரெண்டு மட்டும் சைஸ் இருக்குது.
முப்பத்தி ரெண்டு வரைக்கும் சைஸ் இருக்குது. சைஸ் இருந்தே எல்லாமே நல்ல ஒரு ஆஃபர் போட்டுனாங்க, அதிலேயே முடிஞ்சது எல்லாம்.
ஆ ஆ
இதில் இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் சைஸ் வரும்.
ஆ ஓகே சூப்பர்.
ஒரு ஆறு கலர்ஸ் வரும். மற்ற இதுவும் சேம் ப்ரைஸ் தான், அதே விலை தான், ஆயிரத்தி அஞ்சூறுவா.
இது என்ன பெக்கி மாடலா?
இது பகி மாடலில் வரும்.
ஆ
பகிலேயும் இருக்குது, மற்றது பிளேன்லேயும் பகி இருக்குது. எல்லாமே பகி மாடல் தான்.
ஆ பிளேன்லேயும் பெக்கி இருக்குது என்ன?
இதுவும் தௌசண்ட் ஃபைவ் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
எல்லாம் டெனிம் மாடல்லேயும் இருக்குது என்ன?
ஓ இது டெனிம், லைட்டான டெனிம் மெட்டீரியல் தான்.
ஆ
இதெல்லாம் எல்லாம் ஸ்ட்ரெச் ஆகக்கூடிய மெட்டீரியல் தானே, நார்மலாக ஸ்ட்ரெச் ஆகும்.
ஓகே ஓகே ஓகே. நீங்கள் இதில் வந்து எது எடுத்தாலுமே ஆயிரத்தி அஞ்சூறுவா. நீங்கள் சைட் பாக்கெட்டில் எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி ஆஃபீஸ் மாடல் எடுத்தாலும் சரி, எல்லாமே ஆயிரத்தி அஞ்சூறுவா. இங்கே பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் கூட இருக்குது, பட்டர் கலரில் இருக்குது, ஒரு ஒரு கலர்லையும் இருக்குது. நீங்கள் நேராக வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக. இது ஆயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு நீங்கள் எங்கே போனாலுமே எடுக்க மாட்டீங்க இந்த விலைக்கு. ஸோ நீங்கள் வேலைக்கு வந்து எடுத்துருங்க. இந்த வேலைக்கு யாரும் வந்து ஸ்ட்ரோக் இல்லாமல் போயிடும். நீங்கள் வேலைக்கு வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா buy two get one free என்று கிடக்கு.
இது என்னன்னா ரெண்டு ஷர்ட் நாலாயிரம் அண்ணா. இதில் எதை எடுத்து ரெண்டு ஷர்ட் எடுத்தாலும் நாலாயிரம்.
ஓகே, ரெண்டு செட் நாலாயிரம்.
இது மீடியத்துலேருந்து எக்ஸல் வரைக்கும் வரும் இந்த சைஸ்.
ஓகே. ஆ
இதில் ஃபுல் ஸ்லீவும் வரும், ஹாஃபும் வரும்.
ஓகே.
சில ஃபுல் ஸ்லீவில் கொஞ்சம் தான் இருக்குது, வந்து பாருங்க பார்த்துடுங்க.
ம் ம்
ஹாஃப் ஸ்லீவ்னா கணக்கே இருக்குது. இது வந்து ரெண்டு நாலாயிரம், ரெண்டு பண்ணிங்கன்னா ஒன்று உங்களுக்கு ஃப்ரீயாக தருவோம். நீங்கள் இந்த ஷர்ட்லேயே நீங்கள் இன்னொன்று ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ ரெண்டு பண்ணால் ஒன்று ஃப்ரீ. ஆ இந்த ஷர்ட்லேயே ஒன்று ஃப்ரீ, ரெண்டு வேண்டினா ஒன்று ஃப்ரீ, அந்த மாதிரி தானே இதே ஷர்ட்டு.
இந்த ஷர்ட்லேயே எடுத்துகிட்டு போகலாம். வேறு ரெண்டு வேணும் ஒன்று ஃப்ரீ. இதே ஷர்ட்லேயே எடுங்க, இதே ஷர்ட்லேயே இன்னொன்று எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் அப்புறம் அது ஃப்ரீ ஷர்ட்டு நாங்கள் வேறு ஒன்று தர மாட்டோம்.
இங்கே பார்த்தி ஆ மீடியம் லார்ஜ்னு மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம்
ஓ நீங்கள் எப்படியும் எடுக்கலாம். ஆனால் இதே ஷர்ட்லேயே நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
இதே ஷர்ட்லேயே.
ஓ அப்புறம் நீங்கள் வேறு இடத்துல இது வேறு ஒரு ஷர்ட் தான் ஃப்ரீயாக தருவாங்க, அப்படி இல்லை. இது நீங்கள் இதே ஷர்ட்லேயே இன்னொரு ஷர்ட் எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ ஆ ஓகே. நீங்கள் வேலைக்கு வந்து எடுத்துருங்க எல்லாருமே. ஏன்னா நல்ல கலர்ஸ்கள் இருக்குது. நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்க, வீடியோக்கு ஒரு மாதிரி இருக்குது. நேராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி சைஸ்லேயும் கலர்லேயும் எடுக்கலாம்.
இதில் இருக்க ஃபுல்லாகவே அப்படி ஷர்ட் தான்.
ஆ இதில் இருக்கிற ஷர்ட் ஃபுல்லாகவே.
இதில் இருக்க ஃபுல்லாகவே அப்படி தான். இந்த இதுலேயும் போட்டிருக்கோம். ஸ்டொக் இருக்கு எங்கள்கிட்ட, பார்த்து வந்து வழியாக பார்க்கலாம்.
ஆ
அந்த மேசையில் இருக்கிற ஃபுல்லாகவே அந்த ஷர்ட் தான்.
ஆ அந்த ஷர்ட் தான்.
ஃபுல்லாகவே ஷர்ட் தான் கூட இங்கே ஆஃபர் போகுது.
ஆ
எல்லாரும் வந்து எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. அது மாதிரி பிரச்சனைனா நீங்கள் இதிலேயே சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். இதில் எங்கே நிரந்தர கடை, இதில் இருக்கிற கடை தானே.
ஆ இதிலேயே வச்சு சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். ஆ ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல மெட்டீரியல். ஸோ நீங்கள் அந்த இந்த ஷர்ட்டெல்லாம் ஆசைப்பட்டு எடுப்பாங்க. இது வந்து லார்ஜ், உங்களுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸல் அதில் இருக்கா? வந்து பாருங்கள் எக்ஸல்.
எக்ஸல், மீடியம், லார்ஜ், எக்ஸல் மூணு சைஸும் இருக்கு.
ஆ மூணு சைஸும் இருக்குது. உங்களுக்கு விரும்பின சைஸ், எந்த சைஸ் எங்களுக்கு விருப்பமோ அந்த சைஸ்லேயே நாங்கள் எடுக்கலாம்.
அதே சைஸில் எடுக்கலாம். நீங்கள் எத்தனை சைஸில் எப்படியும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ நாலாயிரம்.
மூன்று எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரம் தான் தரப்போகுது.
இங்கே பாருங்களா, ஆஷ் கலர் எல்லாம் வட கலர் இருக்குது, பிளாக் இருக்குது. நீங்கள் தேவையான கலரில் இருக்கலாம். இந்த ஸ்டோக் கொஞ்சம் தான் இருக்குது. நீங்கள் வேலைக்கு எவ்வளோ சீக்கிரம் மாறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் எல்லாமே எடுக்கலாம். இது என்ன ஒரே செக் ஷர்ட்டாக இருக்குது? இது என்ன மாதிரி? நான் இதுக்கு ஏதாச்சும் ஆஃபர் போகுதா?
இதுலேயும் ஆஃபர் போகுதுண்ணா. இது உங்களுக்கு ஒரு ஷர்ட் வந்து ஆயிரம், ரெண்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதுலேயும் ஒன்று ஃப்ரீ வரும்.
ஓகே, ஒரு ஷர்ட் வந்து ஆயிரம். ஆ இது வந்து ஒரு ஷர்ட் வந்து ஆயிரம், ரெண்டு வேண்டினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்கிறாங்க.
அதாவது உங்களுக்கு ரெண்டாயிரத்துக்கு மூணு ஷர்ட் வரும்.
ரெண்டாயிரத்துக்கு மூணு ஷர்ட் எடுக்கலாம்.
இதில் நீங்கள் ஹாஃப் ஸ்லீப்பும் இருக்குது, ஹாஃபும் எடுக்கலாம், ஃபுல் கையும் இருக்குது.
காப்பும் இருக்குது, ஃபுல் கையும் இருக்குது.
ஆனால் இதில் வந்தோம்னா லார்ஜும் மீடியம் தான் இருக்குது.
ஓகே,
Medium large, medium large.
Large medium. ஆ medium large. இங்கே பார்த்தீங்கன்னா செக் ஷர்ட் வந்து நிறைய இருக்குது. சில பேர் வந்து ஆஃபீஸியல் வெட்டிங்களுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து மூணு ஷர்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா மூணு ஷர்ட் உங்களுக்கு லார்ஜும் இருக்குது, மீடியம் இருக்குது. அதில் எந்த சைஸ் உங்களுக்கு விருப்பமோ அந்த சைஸில் நீங்கள் எடுத்து கொண்டு போகலாம். எங்கே போனாலும் கிடைக்காத மலிவு விற்பனை வந்து இங்கே வந்து கொடுக்குறாங்க. இந்த கடை வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நல்லூர் பின் வீதிக்கு வந்தீங்கன்னா போகர் கடை ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தி இந்த சைடாக பார்த்தீங்கன்னா ரியோ ஐஸ்கிரீம் இருக்குது. அதுக்கு சென்டரில் தான் இருக்குது இந்த கடை.
நான் இப்போ இது தீபாவளி டைம் தானேண்ணா, சனமாக தான் இருக்கு.
ஆ பகலில் சரியான சனமாக இருக்குது. ஆ ஆ இனி சனமெல்லாம் கும்மியாக வலிக்கிட்டுறாங்க. இந்த இந்த ஆஃபர் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டே நிறைய பேர் வர போகிறீங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரம் வருமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து வேலைக்கு எடுத்துருங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலுமே ஆஃபர் ஆஃபர் எது எடுத்தாலும் ஃப்ரீ இருக்குது. ஸோ நிறைய ஆஃபர்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், ஷர்ட்டெல்லாம் அவ்வளோ மலிவாக போட்டுருக்காங்க, ஜீன்ஸ்லாம் அவ்வளோ மலிவாக போட்டுருக்காங்க. சீக்கிரமாக வாங்க, வந்து அள்ளிட்டு போங்க. அதுவும் தீபாவளி மட்டும்தான். தீபாவளி முடிஞ்சால் அந்த டிஸ்கவுண்ட் கிடைக்காது. ஸோ தீபாவளிக்கு முதல்ல எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரியோவுக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த கடை.